குக்கரில் மாத்திரை கவரை வச்சு பாருங்கள், கண்டிப்பாக அசந்து போவீங்க. உங்களோட கஷ்டமான நாள் முழுக்க செய்கிற வேலையை சட்டுன்னு செஞ்சுட்டு ரெஸ்ட் எடுக்க இந்த டிப்ஸ் எல்லாம் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முதல் டிப்புக்கு இந்த மாதிரி செயின் எடுத்திருக்கேன். நம்ம செயினை தொடர்ந்து கழுத்தில் போடும்போது இந்த ஹூக் பகுதி தேய்மானம் அடையுங்க. குறிப்பாக இந்த மாதிரி எஸ் ஹூக் மாதிரி இருக்கிற பகுதி சீக்கிரமாக தேய்மானம் அடையும். இதனால இந்த ஹூக்கில் நம்ம செயினை மாட்டும்போது அடிக்கடி கலண்டு வரும். நம்ம தூங்கி எந்திரிக்கும் போது இல்லைன்னா குளிச்சுட்டு வரும்போது அந்த மாதிரி டைம்லலாம் இது போல் கொக்கியிலேருந்து கலண்டு வந்துடும். நம்ம எங்கேயாவது வெளியூர் போகிறோன்னா அந்த டைமில் ரொம்ப சேஃபாக பார்க்கணும். ஏன்னா வெளியில் விழுந்துருச்சுன்னா கண்டிப்பாக நம்ம கையில் கிடைக்காதுங்க. ஏன்னா தங்கம் விலை அந்த அளவு காஸ்ட்லியாக இருக்குது. தங்கத்தை நம்ம போடுறத விட இதை பாதுகாக்கிறது பெரிய விஷயம். அதுபோல் இந்த மாதிரி எஸ் ஹூக் தேய்மானம் அடைஞ்சிருச்சு, நீங்கள் போடுற செயின் லூஸாக கலண்டு வருது அப்படின்னா இதை மட்டும் செய்யுங்க, உங்களோட செயின் கலண்டு வராது. இதுக்கு இந்த மாதிரி இருக்கிற இமிட்டேஷன் ஜுவல்லரியில் இருக்க தோடு எடுத்துக்கோங்க. அதோட பின் சைடில் இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக பிளாஸ்டிக்கில் இருக்கிற அந்த தோடு மாட்டுற அந்த பட்டன் தான் எடுத்திருக்கேன். அதை பயன்படுத்தி செயினை நம்ம இந்த மாதிரி ஹூக்கில் மாட்டினதுக்கப்புறம் அதோட பின் சைடில் இது போல் அந்த தோடோட பட்டனை மாட்டி விட்டுருங்க. இது அந்த செயினுக்கு ஒரு லாக் மாதிரி இருக்கும். இதனால இந்த செயின் கலண்டு வராது. உங்கள் ஹூக் தேஞ்சு இருந்தால் கூட அந்த தோடோட பட்டன் இதுக்கு ஒரு லாக் மாதிரி வேலை செய்யும். இதனால நம்மளோட காஸ்ட்லியான பொருள் மிஸ் ஆகாது. நீங்கள் வெளியூர் போகிறீங்க, பார்ட்டிக்கு போகிறீங்க, ஏதாவது கல்யாணம் அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா இது போல் செயின் பயன்படுத்தும் போது இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். இது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால வெளியில் பார்க்குறதுக்கும் அசிங்கமாக தெரியாது. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் இந்த மாதிரி குக்கர் யூஸ் பண்ணுவோம். குக்கர் யூஸ் பண்ணுற நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை இருக்குங்க. குக்கரை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பிரச்சனை வரும். அரிசியோ பருப்போ வேக வைப்போம், ஆனால் குக்கரில் ஒழுங்காக விசில் வராது. தண்ணியெல்லாம் இந்த மாதிரி சைடில் வலிஞ்சிரும். இதனால உள்ளே இருக்கிற அந்த அரிசி பருப்பு வேகாது, ஒழுங்காக விசிலும் வராது. இதுக்கு காரணம் முதல்ல செக் பண்ண வேண்டியது இந்த மாதிரி கேஸ்கட் தாங்க. நீங்கள் பயன்படுத்துகிற கேஸ்கட் லூஸ் ஆகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதனால் நம்மளோட குக்கரில் ஒழுங்காக விசில் வராது. இந்த கேஸ்கட்டை நம்ம இமீடியட்டாக மாற்றணும். சப்போஸ் இதை மாற்றுறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லைனாலும், இல்லைனா இதை நம்ம இன்னும் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். இதனால எவ்வளோ லூஸான கேஸ்கட்டையும் நம்ம புதுசில் வாங்கின மாதிரி நல்லா டைட்டனாக மாற்ற முடியும். இதுக்கு நம்ம ரெண்டு விஷயம் செய்யணும். முதல் விஷயம் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட கேஸ்கட் பாருங்கள் எந்த அளவு ரொம்ப லூஸாக இருக்குன்னு. நான் இந்த குக்கர் வாங்கின நாள்லேருந்து இந்த ஒரே கேஸ்கட் தான் யூஸ் பண்ணுறேன். ரீசெண்டாக தான் இந்த கேஸ்கட் எனக்கு லூஸான மாதிரி இருந்தது. இதை நான் எப்படி சரி பண்ணுவேன், இதை நான் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு உங்கள் கூட இப்போ ஷேர் பண்ணுறேன். முதல் ப்ராசஸ், இந்த குக்கரோட மூடியோட உள் சைடில் நல்லா நிரம்ப நிரம்ப தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க.
இந்த தண்ணியை ஊற்றிட்டு நல்லா அந்த கேஸ்கட்டை சுற்றி அந்த தண்ணி படுற மாதிரி ரொட்டேட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியை நம்ம ஊற்றிட்டு இது போல் ரொட்டேட் பண்ணும்போது அந்த கேஸ்கட்டுக்கும் குக்கர் மூடிக்கும் இருக்கிற கேப்பை இது ஃபில் பண்ணும். இது இன்னும் நல்லா நமக்கு ஃபில் ஆகணும். அதுக்கு நம்ம ரெண்டாவது ப்ராசஸ் பண்ணணும். இந்த ரெண்டாவது ப்ராசஸ் யார் பண்ணணும் அப்படின்னா, சுத்தமாக உங்களோட குக்கர் ரொம்ப லூஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இதை செய்யுங்க. லைட்டாக தான் லூஸாக இருக்குன்னா தண்ணி ஊற்றினாலே போதும். ரொம்ப குக்கரோட அந்த கேஸ்கட் லூஸாக இருக்குது, விசிலே வரமாட்டேங்குது, ரொம்ப தொஞ்சு போன மாதிரி இருக்குதுன்னா இந்த மாதிரி குக்கர் மூடிக்கும் அந்த கேஸ்கட்டுக்கும் நடுவில் கொஞ்சமாக குக்கிங் ஆயிலை ஊற்றி விட்டுருங்க. இந்த எண்ணெயும் தண்ணியும் சேரும்போது ஒரு மாதிரி வழவழப்பு தன்மையோடு இருக்குங்க. இது இந்த குக்கரோட இந்த கேஸ்கட்டை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். இதனால நம்ம குக்கருக்கும் இந்த கேஸ்கட்டுக்கும் இருக்கிற கேப் நல்லா ஃபில் ஆகும். இவ்வளோ லூஸான கேஸ்கட்டாக இருந்தாலும் நீங்கள் இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சுட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் குக்கரில் லீக்கேஜ் ப்ராப்ளம், விசில் வராத ப்ராப்ளம்னு எதுவுமே இருக்காது. நீங்கள் கேஸ்கட்டையும் உடனடியாக மாற்றணுங்கிற தேவையும் இருக்காது. நான் இது போல் தாங்க செஞ்சுக்கிறேன். என்னோடய கேஸ்கட் நான் இன்னும் மாற்றலை. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ் ஆகும். உங்களுக்கு எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு கமெண்ட்டில் மறக்காமல் ஷேரும் பண்ணிக்கோங்க. லேடிஸ் எல்லாருக்கும் நம்ம காலையிலேருந்து நைட்டு வர வேலை செய்வோம். நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருக்கலாம், இல்லைனா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக ரெஸ்ட் இருக்காது. காலையில் ஆரம்பித்தோன்னா நைட் வர நம்ம வேலை ஓடிக்கிட்டே இருக்கோம். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஐடியா ரொம்ப யூஸ் ஆகுங்க. நம்ம வீட்டில் எப்பயாவது நமக்கு உடம்பு முடியலனாலும், இல்லைன்னா நமக்கு பீரியட் வரப்போகுது அப்படின்னாலோ, இல்லைன்னா நம்ம உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்கும், ரொம்ப ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுக்கணும், சமைக்கவே பிடிக்கலனாலும் இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். 1 கிலோ தக்காளியை இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்புத்தூள், இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த குக்கரை க்ளோஸ் பண்ணி 3லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த உள்ளே போட்டிருக்க எல்லா தக்காளியும் நல்லா வெந்து மைய மசிஞ்சு வரணுங்க. சப்போஸ் அது நல்லா மசிஞ்சு வரலை அப்படின்னா குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற மத்து இல்லைனா பிளெண்டர் யூஸ் பண்ணி இதை நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. இது கடையிறதுக்கு முன்னாடி உங்கள் கைப்பிடி அளவுக்கு இந்த மாதிரி பூண்டு பற்களை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கடைஞ்சி எடுத்தீங்கன்னா நமக்கு சூப்பரான ஒரு கிரேவி ரெடிங்க. இந்த கிரேவி ஒரு மல்டி பர்பஸ் கிரேவிங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த கிரேவியை அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணுங்க. இதில் இருக்கிற இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி இது நல்லா சுண்டி வரணுங்க. இந்த மாதிரி கரண்டியில் கலந்து விட்டிங்கன்னா இதிலிருந்து தண்ணி சொட்டக்கூடாது. அது வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இதில் இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நல்லெண்ணெய், இந்த மாதிரி வெந்தய பொடியும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்துட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் ஏர் டைட்டாக இருக்கிற ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜிலையும் வச்சுக்கலாம். இதோட சூடு குறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. நமக்கு எப்போயாவது உடம்பு முடியலனாலும் இல்லைன்னா நம்மளோட வேலை அதிகமாக இருக்கும், அந்த டைமில் சமைக்க முடியாத நேரத்தில் டக்குன்னு ஒரு ரெசிபி பண்ணணும்னா இதை ட்ரை பண்ணுங்கள். இது சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லா ரெசிபிக்கும் ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. இது ஒரு டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தின்னு எல்லாத்துக்கும் இது ரொம்பவே சூட் ஆகும். இப்போ அடுத்த டிப்பு, இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு குக்கர் ரிலேட்டடான ஐடியா தாங்க. லாஸ்ட் வீடியோவில் பழைய குக்கரை எப்படிலாம் நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணலான்னு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை நீங்கள் இன்னும் பார்க்கலனா கண்டிப்பாக பாருங்கள். எல்லா லேடிஸ்க்கும் ரொம்ப யூஸ் ஆகுங்க. இப்போ நம்ம மாத்திரை கவர் ஒன்று எடுத்திருக்கோம். இந்த மாதிரி காலியான மாத்திரை கவர் இருந்ததுன்னா எப்பயுமே தூக்கி போடாதுங்க. இது எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு நம்ம சேனலில் நிறைய ஐடியா இருக்குது. இன்றைக்கி இந்த மாத்திரை கவரை எப்படி ரீயூஸ் பண்ண போகிறோன்னு பார்க்கலாங்க. இந்த மாத்திரை கவரோட இந்த மாத்திரை இருக்கிற பகுதிக்கு மேலே இது போல் சின்னதாக ஒரு ஃபாயில் பேப்பர் மாதிரி ஒரு துண்டு இருக்கும். அதாவது அந்த மாத்திரையை க்ளோஸ் பண்ணியிருக்கிற ஒரு கவர் தான் எடுத்திருக்கேன். அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதை நல்லா இந்த மாதிரி ரெண்டாக மடித்து எடுத்துக்கோங்க. அதோட முனைப்பகுதி, அதாவது ஒரு நடுப்பகுதியில் சின்னதாக இது போல் கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி வெட்டி எடுத்தீங்கன்னா நடுவில் மட்டும் நமக்கு ஹோல் கிடைக்கும். இப்போ இந்த மாத்திரை கவரை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். நம்ம காலையில் பரபரப்பாக சமையல் பண்ணும்போது இந்த குக்கரோட ஹேண்டில் இது போல் ஆடிச்சுன்னா செமையாக டென்ஷனாக இருக்குங்க. இந்த ஹேண்டில் அப்படியே நம்ம அடுப்பில் வச்சோன்னா அடுப்போட ஹீட்டுக்கு இன்னும் இந்த ஹேண்டில் லூஸ் ஆகிடும். இதனால நம்ம குக்கரை தூக்கும்போது, அடுப்புலேருந்து இறக்கி வைக்கும்போது கூட இந்த குக்கர் கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குக்கர் மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்க ஹேண்டில் வச்ச இட்லி பாத்திரம், பால் பாத்திரம் எதுவாக இருந்தாலும் ஹேண்டில் லூஸாக இருந்ததுன்னா அது நமக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகும். குறிப்பாக குக்கரோட ஹேண்டில் அடிக்கடி லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாத்திரை கவரை எடுத்துக்கோங்க. நம்மக்கிட்ட இருக்கிற அந்த ஹேண்டிலை கழட்டிட்டு அதோட ஆணி பகுதியில் இந்த மாதிரி அந்த மாத்திரை கவரை மாட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம ஹேண்டிலில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஹேண்டிலை குக்கரில் ஃபிக்ஸ் பண்ணோன்னா இந்த ஹேண்டில் அவ்வளோ சீக்கிரம் லூஸ் ஆகாது. இதனால ஒரு நாளைக்கு 4-5 முறை நீங்கள் இந்த குக்கரை டைட் பண்ணணுங்கிற வேலை இருக்கவே இருக்காது. குக்கர் ஹேண்டிலும் நமக்கு கலண்டு வராது. இதனால குக்கரை அடிக்கடி பழசில் போட்டுட்டு புது குக்கர் வாங்கணுங்கிற தேவையும் இருக்காது. இந்த மாதிரி குக்கரோட ஹேண்டில் நம்ம வீட்டில் இருக்கிற எந்த பாத்திரத்தோட ஹேண்டிலையும் மாத்திரை கவரை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுவரை நான் சொன்ன ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும், அவங்களுக்கும் யூஸ் ஆகுங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் குக்கர் ஹேண்டில் கலண்டு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஐடியா ஷேர் பண்ணியிருப்போம். பாலித்தீன் கவரை கட் பண்ணி இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பேன். இந்த குக்கர் தான் அது. இன்னும் அந்த கவர் அப்படியே தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட இந்த வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்னும் பாருங்கள், இந்த பாலித்தீன் கவர் அப்படியே தான் இருக்குது. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் இந்த கவர் உருகி சாப்பாட்டில் கலந்துரும், இது அடுப்பில் வச்சா எரிஞ்சிரும் அப்படிலாம் சொன்னாங்க. இது இந்த வீடியோ போடுற இன்னைக்கு ஈவினிங் நான் எடுத்த வீடியோ தாங்க. நீங்களே பார்த்துக்கோங்க, டேட்டும் டைமும் அந்த கவர் அப்படியே தான் இருக்குது. ஹேண்டில் அடிக்கடி கலண்டு வராமல் இருக்க இந்த ஐடியாக்களெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியாவில் உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.